அதுலேயும் முக்கியமாக சீனியர் சார் kitty சாருக்கு, டைரக்டர், அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் உண்மையிலேயே சம்யுக்தா மேடம் வந்து என்னை முத முத சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தாங்க. அங்கேருந்து என்னை கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு ஒன்றும் புரியலை. அங்கேருந்து ஒரு அப்ராட் கால் வரவும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாதர் கே அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபாதர் கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாங்க. நடிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் தீபாவளியை ஒட்டி நான் பொள்ளாச்சி வரேன், பொள்ளாச்சி நம்ம நேட்டிவ், பொள்ளாச்சி வரேன் சார் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அந்த ஏரியாவில் ஷூட்டிங் இருந்ததுனால நேரில் போய் பார்த்தேன். பார்த்து என்ன தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அவங்க அந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது இம்மிடியேட்டாக வேறு எதுவுமே சொல்லலை, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ட்டு. நான் அதில் ஒரு சின்ன கேரக்டர் எனக்கு, அவங்க அப்பாவை நடிச்சிருக்கேன் நான். அவங்க படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும் பொழுது தான் இது உண்மையிலேயே இது படம் இல்லை, இது பாடம். எல்லாரும் இதை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்கணும். இது ஏன்னா இது யாருமே அவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. மனசுக்குள்ளேயே போட்டெல்லாம் அப்படியே போந்துக்கிட்டே இருப்பாங்க, வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளேயும் வச்சுக்கிட்டு படம் பண்ண முடியாமல். இதில் வந்து சார் வந்து kitty சார் ஒரு அட்வைஸ் கொடுப்பார். அவர் தான் சைக்காட்ரிக்காக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அருமையான ஒரு மெடிக்கல் அட்வைஸ் அது. அந்த டேர்ம்ஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே அதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பாடம். இதில் நடிக்க கூப்பிட்ட டைரக்டர் சம்யுக்தா மேடத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டீம் உண்மையிலேயே ஒரு நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் எல்லாமே பண்ணோம். சின்ன சின்ன நடங்கள் எடுத்தாங்க. அதில் டிஓபியை பற்றி சொல்லவே வேணாம். அவருடைய ஃபோட்டோகிராஃபியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ அருமையாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபி. இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் கொண்டாந்து மாலா மேடத்துக்கு ரொம்ப thanks. ஏன்னா இது வந்து எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க, எந்த என்டர்டைன்மெண்ட் இல்லை, எந்த விதமான கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் இல்லை. நான் அன்றைக்கி தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும் படங்கள்லாம் எப்படி அப்படின்ட்டு. பட் என்ன தான் நாங்கள் நடிச்சிருந்தாலும், என்ன தான் அவங்க படம் எடுத்தாலும் கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் எழுத்து தான். நீங்கள் தான் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். பட் இந்த படம் வந்து உண்மையிலேயே நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தான் எல்லாருக்குமே புரியும். இந்த படம் வந்து அந்த மாதிரியான ஒரு படம். அதான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து படம் இல்லை, இது வந்து எல்லாருக்குமே ஒரு பாடம். ஆனால் இதெல்லாம் தயவு பண்ணி தேட்டரில் பாருங்கள். பார்த்து இந்த எங்கள் டீமுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி.
Hello everyone, thank you so much. Sir சொன்னாங்க இது படம் இல்லை பாடம்னு. ஆனால் பாடம் எடுக்கிறதே நம்ம வந்து சில டீச்சர்ஸ் நல்லா எடுப்பாங்க, சில டீச்சர்ஸ் ரொம்ப மோசமாக எடுப்பாங்க. ஆனால் என்னோட ஹோப் என்னன்னா, இது பாடமாக இருந்தாலும் இது போர் அடிக்காத இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாடமாக இருக்கும். So I am hoping I'm hoping so. படத்தை பற்றி நானே சொல்கிறத விட நீங்கள் பாருங்கள், இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் போடு போட்டுருவாங்க. நான் வந்து இது கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை எல்லாத்த பற்றியும். சத்யா மருதானி அக்கா, ஸோ இந்த படத்தில் லிரிக்ஸ் எழுதுறதுக்கும் ஆம், நடிக்கிறதுக்கும் நான் எவ்வளவு சொல்லியும் காசே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அதுல வந்து என்ன தெரிஞ்சதுன்னா, லைக் நான் நான் சொன்னேன், எனக்கு வந்து பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் படம் எடுக்கல, நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து நீங்கள் உங்க உங்களுக்கு பண நெருக்கடி, நீங்களே இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் காசு வாங்க பண்ணல, இது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இது, அதுக்கு என்னோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. Thank you so much அக்கா. அப்புறம் அஹ், manimegalai மேடம், நான் வெற்றிமாறன் படங்கள்ல நிறைய படங்கள்ல அவங்கள பார்த்துருக்கேன். அவங்கள பார்த்துட்டு இவங்க தான் வந்து இந்த கேரக்டர் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் கேட்ட உடனே அஹ், சரின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து அஹ், எனக்கு மூணு வாரம் தான் லீவ் இருந்தது. டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல இந்த படத்தை எடுத்துட்டேன். அந்த சமயத்துலலாம் கரெக்டாக எல்லாரும் தான், அஹ், அஹ், manimegalai மேடம் இல்லாமல் எல்லாரும் தான் கரெக்டாக அந்த சமயத்துல வந்து அஹ், எப்பெல்லாம் நம்ம ஷெட்யூல் பண்ணோமோ அப்பெல்லாம் கரெக்டாக வந்து நடிச்சு கொடுத்தாங்க. Thank you so much. நான் ஸ்டீவ் பற்றி கடைசியில் சொல்ல போகிறேன். மசந்த், um, நான் ஆக்சுவலி இந்த என்டையர் காஸ்ட்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காஸ்ட் பண்ணது மசந்த் தான். ஏன்னா கயமை கிடக்க பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த particular, actually he has done a student's role, he fits like a glove அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அந்த கேரக்டருக்கு. He did so well. Thank you so much Masanth. Kitty sir again, அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு நாள் ஷூட் இருந்தாலும் அஹ், நான் வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் வேற மாதிரி எழுதியிருந்தேன் அந்த அந்த ஒரு சீனை. அப்புறம் திடீர்னு வந்து ஒரு டென்னிஸ் கிளப்ல, டென்னிஸ் இது கோர்ட்ல அந்த சீன் நடக்க வேண்டியதாக போச்சு because of you know production reasons. அப்புறம் நாங்கள் திடீர்னு அங்கே போனோடனே we wanted to write something interesting. நான் கொஞ்சம் எழுத, அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. So it was actually a collaboration between me and Kitty sir அந்த சீன். ஸோ அந்த சீன் நல்லா வந்துச்சுன்னா அது வந்து ரைட்டிங்லேயும் kitty சாரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு. Gajaraj sir, thank you so much. அவர் சொன்ன மாதிரி நான் ஃபர்ஸ்ட் யூஎஸ்லேருந்து கால் பண்ண உடனே இது யாரு என்ன நினச்சிருப்பாரு. பட் நான் பேசின உடனே அவர் ஃபர்ஸ்ட் சொன்னது, நான் ஃபர்ஸ்ட் அவங்களை வந்து பார்க்குறேன், நேரில் வந்து பார்க்குறேன், அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் பேசுவோம் அப்படின்னாரு. அவர் நேரில் வந்தாரு, பார்த்தாரு, பேசினாரு. அப்புறம் வந்து அகெயின் எனக்கு அப்பா மாதிரி தான் அவரு. Thank you so much. பிரசன்னாவை மெயினாக நான் எதுக்கு போட்டேன்னா, இது வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் நடக்கிறது, கொஞ்சமாக அந்த நேட்டிவிட்டி, அது ஒரு அந்த ஒரு ரீஜனுக்கான வந்து ஒரு லாங்குவேஜ் வரணும். அது இல்லாமல் ஹீஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஆக்டர், ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. Thank you so much Prasanna. அப்புறம் ஸோ மேடையில் இடம் கம்மிங்கிறதுனால சில பேர் நாங்கள் கீழே உட்கார வச்சிருக்கோம். ஆனால் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ஆஸ் மச் as மேடையில் உட்கார்ந்த என்ன என்ன எல்லாம் சேர்த்து. For example Kaushik and Bhaskar. Kaushik is my co director, an extraordinary you know person, extraordinary you know directorial. அந்த அந்த ஒரு நான் வந்து முக்கியமாக ரெகுலர் தமிழ் சினிமா மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது நம்ம ரியலிஸ்டிக்காக எடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் நிறைய பேர்த்திட்ட பேசினேன். அதுல கொஞ்சமாவது எனக்கு செட்டான ஒரு ஆள் தான் அந்த கௌஷிக் தான். அவர் அவர் வந்து ஓகே சாமி இதை நம்ம நீங்க சொல்ற மாதிரி எடுப்போம் அப்படின்னு. பாஸ்கர் அகெயின் வண்டர்ஃபுல் பர்சன், அட்டகாசமா ஷெட்யூலிங் எல்லாம் பண்ணி கரெக்டா இந்த காஸ்டியூம் இது இதெல்லாம் பார்க்கறது பாஸ்கர் தான். Fantastic work. அப்புறம் Dev is there. Dev, thank you so much. அவர் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. நான் எல்லாருக்கும் டைலாக்ஸ் எழுதினேன். தேவோட கேரக்டர்ல வர டைலாக்ஸ் எல்லாமே தேவ் தான் எழுதினாரு. Because it's much easier to just நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க அப்படின்னு. ஆமா, on the spot on the ஸ்பாட்ல Dev, fantastic work, thank you so much. இந்த படத்துல விஷுவல்ஸ் வந்து சாரி விஷுவல்ஸ் வந்து சொன்னாங்க ஸ்டீவ் அட்டகாசமா கொண்டு வந்தாருன்னு. நாங்கள் வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம். Because நான் என்னை இன்ஸ்பயர் பண்ண ரெண்டு மூணு படங்கள், செழியன் சாரோட டுலெட் ஆகட்டும், இல்லை கன்னடாவில் வந்து தித்தி படம் ஆகட்டும், அவ்வளோவா மியூசிக்லாம் இருக்காது. ஆனால் மியூசிக் இல்லாத ஒரு படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக போர் அடிக்கும். அப்படி போர் அடிக்காமல் இருக்கணும்னா அந்த சவுண்டு, அந்த குவாலிட்டி அதெல்லாம் ப்ராப்பராக கொண்டு வரணும். Jayakar is a fantastic sound designer. Jayakar, do like stand up? Yeah. So Jayakar, awesome work, fantastic. இஃபில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தியேட்டர்ல பார்த்தோம். எங்களுக்கு வந்து சவுண்ட் இருக்கிறத பத்தி கொஞ்சம் கூட அந்த இதே இல்லை. So thank you so much Jayakar. Kaushik and Bhaskar, would you guys want to stand up as well and say hi to the uh, where is Bhaskar? Oh, come on Bhaskar. <laughs> Yeah, yeah, please, yeah, please uh, give him a hand clap. And then Dave, Dave also, please, yeah, stand up. Yeah, thank you, thank you, Dave. Yeah. அதுக்கப்புறம் நான் வந்து படத்தை எடுத்து கொடுத்துட்டு இவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டேன். ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல நிறையா எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ என்னோட தம்பி Sri Ganesh Vijayan, he is also here, stand up Sri. அப்புறம் he he has also done sound work இந்த படத்தில். என்னன்னா சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிசைன் அல்லாம டப்பிங்லேயே நிறையா அந்த சீனை எலிவேட் பண்ணியிருந்தாங்க. So he's done a lot of work on that. He has a music studio, recording studio in Pollachi, First ஹார்மோனிக்னு சொல்லிட்டு. So thank you so much to him as well. Did I miss anybody இதில்? Yes, I will talk about them. Um, Geetha Kailasam, Haritha ரெண்டு பேரும் அவங்களால வர முடியல, they are in shoots. Geetha Kailasam எப்படின்னா, நான் வந்து அவங்ககிட்ட அந்த இதை சொன்ன உடனே அவங்க வந்து இது வந்து கொஞ்சம் ரெகுலர் மதர் கேரக்டர் மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், முக்கியமான விஷயம், நீங்க ரெகுலரா மதர் கேரக்டர்ல எவ்வளோ மெலோட்ராமேட்டிக்கா நடிப்பீங்களோ அந்த மாதிரி இல்லை எதுவுமே இல்லாம பண்ணீங்கன்னா you be able to stand அப்னு சொன்னேன். அந்த மாதிரி அட்டகாசமா நடிச்சு கொடுத்தாங்க. I thank her so much. என்னோட டிரான்சிஷனுக்கு, நான் ஆண்லேருந்து பெண்ணா மாறுறதுக்கு அமெரிக்கால இருக்கும்போது ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஸ்டெஃபனின்னு சொல்லிட்டு, அவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி தான் ஹரிதான்னு ஒரு கேரக்டர் எழுதியிருந்தேன். அந்த கேரக்டர் வந்து ஹரிதான்னு ஒரு ஆக்டர்ஸே நடிச்சிருக்காங்க. Again a fantastic actor.
அந்த அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்கன்னு நான் சொன்னேனோ அந்த ஒரு அந்த ஒரு எசன்ஸை அட்டகாசமாக புரிஞ்சுட்டு அவங்க ஃப்ரெண்டாக அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. And she also became a very close friend of mine after that. So thank you so much Haritha. And of course Mala madam, cable Shankar sir, அட்டகாசமான ஒர்க் இந்த பாஸ்ட் டூ வீக்ஸ். நீங்கள் வந்து என்ன ஒரு ஒரு பத்து இருபது சேனலில் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம். நான் சொன்னேன், மேடம் வந்து ப்ரொமோட்டே பண்ணாமல் படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணணும், நல்ல படம் தான் அவங்க பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி விட போகிறாங்க அப்படின்னு. ஐயோ, நீங்கள் வந்து நிலைமை தெரியாமல் பேசாதீங்க, நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது, we have to promote a lot. ஏன்னா எக்கச்சக்கமான கான்டென்ட் வருது. ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த கான்டென்ட்டை போய் பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. நான் சொன்னேன், அதான் எக்கச்சக்கமான அவார்டு வாங்கியிருக்குமே அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, you better don't say it's an award film. அப்போ அதை கேட்டே அவங்க நிறைய பேர் வரமாட்டாங்க, இது ஒரு நல்ல படம் வந்து பாருங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. So so thank you so much. Last but not least, இந்த லப்பர் பந்தில் ஒரு டயலாக் வருமே, பிரதர் மாதிரி இல்லை பிரதர் தானே. ஸ்டீவ் பிரதர் மாதிரி இல்லை, அவர் பிரதரே தான். ஸோ இந்த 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 படத்தை பாதி டைரக்ட் பண்ணது ஸ்டீவ் தான். Because நான் இந்த படத்தில் நடிக்க வேண்டியிருந்ததுனால, அதுவும் இல்லாமல் இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம், எனக்கு டைரக்ஷனும் தெரியாது, எழுத்தும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனால் உங்களால் உங்களால முடியும், நீங்க வந்து பண்ணுவீங்க அப்படின்னு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டீவ் வாஸ் டெல்லிங் மீ, நம்ம வந்து ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாளா சார். நான் வந்து நினைச்சேன், ஓகே நம்ம வந்து ஸ்டீவ்க்காகவே ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருவோம், அப்புறம் அது அவரோட த தலைவிதி, என்னவோ நடக்கட்டும், அது அவரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் எடுத்தோம். But like he's he's a wonderful person, is a genuine human being. ஒரு ஓ யா பிரின்சிபல் தான். Yeah, so thank you so much Steve, thank you so much. அப்புறம் இந்த படத்தில் வந்து ஒரு பிரின்சிபலாக ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க, அவங்க பேர் கௌசல்யா சரவணராஜா. நீங்கள் படத்தில் ஒரு ஒரு ஸ்கூல் பார்ப்பீங்க, அந்த ஸ்கூல் ஓட ஓனர் அவங்க தான். எனக்கு அந்த ஸ்கூல் ஃப்ரீயாக கிடைக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு கேரக்டர் தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே சரி சரினாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு பிரின்சிபலை பார்த்தா எப்படி இருப்ப எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அட்டகாசமும் நடிச்சிருப்பாங்க. Thank you so much Kausalya அக்கா. I think that is all I want to say. Please please watch the movie. I am pretty sure உங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அகெயின் the மோர் இது வந்து என்டர்டெயின்மெண்ட் இல்லை வெறும் ஆர்ட் படம் அப்படின்லாம் சொல்லி சொல்லி இது பண்ணினா people come with preconceived notion. I personally think இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான, நம்ம இது வரைக்கும் பார்த்த என்டர்டெயின்மெண்ட் அல்லாமல் இது ஒரு வித்தியாசமான என்டர்டெயின்மெண்ட் தான் நான் நினைக்கிறேன்.
எங்களால் தேட்டருக்கு கொண்டு வர முடியல. neela nira sooriyan இதனோட ரெண்டாவது படம், தேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற முதல் படம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த படம் நான் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தான் முதல் வாட்டி பார்த்தேன். நான் படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாம் கிட்ட சொன்ன ஒரு விஷயம், சாம் இந்த படம் முடிச்சுட்டு வரும்போது எனக்கே தெரியாமல் கண்ணில் தண்ணி தேங்கி நின்றுச்சு, எப்படியாச்சும் இது எல்லாரும் ஃபீல் பண்ணணும், இது எப்படியாச்சும் ஒரு பிக் ஸ்க்ரீனில் கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அண்ட் அதே மாதிரி இப்போ அதை கொண்டு வந்திருக்காங்க. பெரிய கங்க்ராச்சுலேஷன் சாம் இருக்கு. அந்த அதுக்கு உறுதுணையாக இருந்த மாலாமணியன் மேமுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். நான் இந்த படத்தில் கார்த்திக்ங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக. இந்த படத்தில் அரவிந்த் எப்படி தான் ஒரு ஆண் இல்லை பெண் அப்படின்னு சொல்லி பானுவாக மாறுவாங்க. கார்த்திக் வந்து ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்குள்ளே அடைக்கவே முடியாது. அவன் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே அடைக்கவே முடியாது. அவர் ஒரு ஜெண்டர் ஃப்ளூயிடுங்கிற கேரக்டர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போது தான் அந்த டேர்மே நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ் அண்ட் ஒரு சில பர்சன்ஸை நேரில் மீட் பண்ணி அவங்கக்கிட்ட அவங்க கதைகளை கேட்கும் போது இது எப்படியாச்சும் நம்ம ஸ்க்ரீனில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணேன். அண்ட் ஃபெஸ்டிவல் டேரக்டர்ஸ் அதை பற்றி மென்ஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. And thank you for once again thank you Samyuktha for giving Karthik character in my career. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருமானா தெரில. எனக்கு ஏர்லி ஸ்டேஜஸில் என் கெரியரில் கிடைச்ச ஒரு முக்கியமான கேரக்டராக நான் பார்க்குறேன் கார்த்திக். இந்த படம் இதை பற்றி மட்டும்தான் பேசுதானா இல்லை, நம்ம எல்லாருமே சின்ன வயசுலையோ இல்லை இப்போ கூட ஒரு சில பாடி லாங்குவேஜஸை பார்த்து, மேனரிசம்ஸை பார்த்து, லுக்ஸை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இல்லை கிண்டல் பண்ணும்போது பார்த்து சிரிச்சிருப்போம். இல்லைன்னா நம்மளுக்கு எதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுருப்போம். அதனால பாதிக்கப்படக்கூடிய கார்த்திக் அண்ட் பானு மாதிரியான கேரக்டர் எவ்வளோ ட்ராமாட்டிக் ஈவெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியும் தான் இப்படி தான் இருப்பேங்கிற ஸ்ட்ராங்காக பேசுகிற ஒரு படமாக இருக்கும். இந்த படம் ஒரு கம்பேரிசனை பற்றி பேசுது. ஒரு ஒருத்தர் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து எந்த எக்ஸ்டெண்டுக்கு போய் இன்னொருத்தரை அஃபெக்ட் பண்ணுறாங்கிற ஒரு விஷயம் பேசுது. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.